ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம். மீனாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வராரு முத்து. மீனாக்கு வந்து ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றி மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கிட்டு வெளியில் வராங்க. வெளியில் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸ் வந்து நிற்கிது. அதுலேருந்து கிறிஷோட பாட்டி வந்து இறங்குறாங்க. ரோகிணியோட அம்மா கிறிஷுக்கு வந்து அடிபட்டிருக்கு. அதை பார்த்துடுறாங்க மீனாவும் முத்துவும். பார்த்துட்டு என்னாச்சுமா அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி விளையாடிட்டு இருக்கும்போது வண்டிக்காரங்க வந்து ஏற்றிட்டாங்க, எங்கள் ஊர் ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து இங்கே அனுப்பிச்சி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. முத்து வந்து கிருஷ்ண தூக்கிட்டு வந்து இங்கே உள்ளெல்லாம் வந்து கூட்டிகிட்டு வந்து அட்மிட்லாம் பண்ணுறாங்க ஸ்ட்ரக்சர்லலாம் வச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து கேட்கும்போது இந்த மாதிரி வந்து ஆக்சிடென்ட் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லி இந்த மாதிரி வந்து எமர்ஜென்சி வார்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்ற மாதிரி வந்து மீனா வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி தெருவில் வந்து விளையாடிட்டு இருந்தம்மா, வண்டிக்காரன் வந்து இடிச்சுட்டு போயிட்டான். உடனே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாரு, அவங்க வந்து இங்கே கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து அந்த லெட்டரெல்லாம் காட்டுறாங்க. அந்த டாக்டர்கிட்டயே கொடுத்துட்றாங்க முத்து. அதுக்கப்புறம் வந்து அந்த வண்டி நம்பர் ஏதாவது பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லைப்பா நான் எதுவும் பார்க்கலப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி ஒன்றும் பயப்படாதீங்க, குழந்தைக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்ற மாதிரி மீனாவும் முத்துவும் ஆறுதலாக அங்கேயே இருக்காங்க. இப்போ கிருஷோட பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை எப்படியாவது வந்து ரோகிணிக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக எப்படியாவது ஃபோன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. மீனாவும் முத்து மாதிரி இங்கே இருக்காங்களே, இப்போ எப்படி நம்ம சொல்கிறது அப்படின்ற மாதிரி அந்த அம்மா யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரமாக தள்ளி வந்து இவங்களுக்கு ரோகிணிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. மனோஜ் தான் ஃபோனை வந்து பார்க்குறாரு. எம்என்னு சொல்லிட்டு வருது. இந்த மாதிரி ரோகிணி உனக்கு ஃபோன் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே எம்என் பார்த்ததும் யார் இது அப்படின்னதும் வேற யாரும் இல்லை, ஒரு கிளைண்ட்டு தான் அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு ஃபோனை எடுத்ததுமே இந்த மாதிரி அவங்க அம்மா கல்யாணி அப்படின்றாங்க. அம்மா நான் தான் உன்னை எனக்கு வந்து கால் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்கேன்ல, மனோஜ் வேறு இங்கே இருக்காரு, நான் என்ன சொல்லி சமாளிப்பேன், இப்போ எதுக்கு கால் பண்ண அப்படின்னதும் இந்த மாதிரி கிருஷ்ணா வந்து ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்கண்டி, அவனுக்கு வந்து அடிபட்டுருச்சு அப்படின்னு அவங்க வந்து அழறாங்க. என்னம்மா சொல்கிறேன், என்னாச்சு அப்படின்னதும் இந்த மாதிரி வந்து தெருவில் விளையாடிட்டு இருந்தான், ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதனால வந்து அவனுக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முதல்ல கூட எனக்கு வந்து உடம்பு சரியில்லாதப்போ முத்துவும் மீனாவும் என்னை ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்கல்ல, அதே ஹாஸ்பிட்டல் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி நான் உடனே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை வேணாம், நீங்கள் வராத, முத்துவும் மீனாவும் இங்கே இருக்காங்க அப்படின்னதும் உடனே ரோகிணி வந்து திட்டுறாங்க. நீ வந்து அவங்களுக்கு கால் பண்ணியா அப்படின்னு திட்டுறாங்க. இல்லை இல்லை மீனாக்கு வந்து ஏதோ உடம்பு சரியில்லையாமே, அதனால வந்து இங்கே அவங்க வந்திருக்காங்க, என்னை பார்த்ததுமே எனக்கு துணையாக அவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நான் எப்படியாவது வந்து கிருஷ்ண பார்த்தே ஆகணுமேம்மா, சரி நீ வெய் நான் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உடனே வந்து எப்படி போகிறது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக மனோஜ் வந்து ஒரு கஸ்டமருக்கு வந்து கெட்டில வந்து விற்கிறதுக்கு சொல்கிறாரு. இதோட யூசஸ்லாம் சொல்லி அவங்க கிட்ட கொஞ்சம் இது பண்ண மார்க்கெட் பண்ண அப்படின்ற மாதிரி சொல்லும் போது டக்குன்னு ரோகிணிக்கு வந்து ஒரு ஐடியா வந்து தோணுது. மனோஜ் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் வாங்கினா கெட்டில் வந்து ஃப்ரீயாக தரேன் அப்படின்னதும் உடனே ரோகிணி வந்து அடுத்த ஐடியா பண்ணிடுறாங்க.
வந்து ஏன் ரோகிணி என்னை வந்து திட்ட போறியா, எதுக்கு ஃப்ரீயாலாம் கொடுக்குறேன்ட்டு, இதெல்லாம் ஒரு பிஸ்னஸ் டாக்டிஸ் அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து சொல்கிறாங்க. உடனே அதுக்கு ரோகிணி வந்து சொல்கிறாங்க, இல்லை இந்த ஏரியாவில் வந்து நிறைய ஹாஸ்பிட்டல்ஸு அதே மாதிரி நிறைய ஹாஸ்டல்ஸ்லாம் இருக்குது, அங்கே போயிட்டு நம்ம இந்த மாதிரி கெட்டிலை வந்து ஃப்ரீயாக கொடுத்தோன்னா அவங்க வந்து பெரிய பொருள்லாம் வந்து நம்மகிட்ட வாங்குவாங்க, இது வந்து ஒரு விதமான மார்க்கெட்டிங் தான், நான் வேணால் அதை வந்து செய்யவா அப்படின்றதும் சரி நாளையிலேருந்து போகலாம் அப்படின்றாங்க. நாளைக்கு நான் எதுக்கு தள்ளி போடணும், நான் இப்போயே எங்கள் பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு வந்து இந்த கெட்டிலை கொண்டு போய் காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்து அவங்கக்கிட்ட வந்து டீல் மாதிரி பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 கெட்டிலை தூக்கிட்டு உடனே கிளம்புறாங்க ரோகிணி. ச்சே உனக்கு என்னை விட பயங்கரமான பிஸ்னஸ் மூளை அப்படின்ற மாதிரி பாராட்டுறாரு வேறு மனோஜ். ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது போய் கிருஷ்ணா பார்க்கணும் அப்படின்ற மாதிரியே தோணிட்டுருக்கு. சரின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அங்கே மேனேஜர்கிட்ட பேசிட்டு கிட்ஸ் வார்டில் போய் ஒவ்வொரு குழந்தையா பார்க்குறாங்க. அங்கே எங்கேயுமே வந்து கிருஷ் வந்து இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூமுக்கு வந்து உள்ளே போகலான்னு போகும்போது கரெக்டாக அப்போ தான் அந்த ரூம்லேருந்து முத்துவும் மீனா வெளியில் வராங்க. நீங்கள் எங்கே எங்கே அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, நீ எங்கே எங்கே அப்படின்ற மாதிரி முத்து வந்து கேட்குறாங்க. நான் வந்து இந்த கெட்டில் வந்து காம்ப்ளிமெண்ட்டாக இந்த ஹாஸ்பிட்டல் கொடுக்கலான்னு வந்தேன் டீலர்ஷிப் பேசுறதுக்காக அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து சொல்கிறாங்க. இல்லை இங்கே வந்து ஒரு குழந்தைக்கு வந்து அடிபட்டுருச்சு அப்படின்னு மீனா சொன்னது இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு உடனே பதறாங்க. உடனே வந்து நீ ஏன் இவ்வளோ பதற, அந்த குழந்தை யார் என்னன்னே உனக்கு தெரியாதுல்ல அப்படின்ற மாதிரி முத்து வந்து கேட்குறாங்க. இல்லை குழந்தைக்கு அடிபட்டுருச்சுன்னு சொன்னாங்களே அதனால கேட்டேன் அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, எனக்கு தாலி பிரித்து கோக்குற அன்னைக்கு ஒரு அம்மாவும் ஒரு பையனும் வந்திருந்தாங்களா, அந்த பையனுக்கு தான் அடிபட்டுருச்சு, வந்து வண்டிக்காரன் இடிச்சிட்டு போய் கண்ணிலேயே அடிபட்டிருக்கு, அவனை பார்க்கவே பாவமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி ரோகிணி கேட்டதும் ஆப்ரேஷன் வந்து முடிஞ்சிருச்சு, இப்போ எதுவும் பயப்பட தேவையில்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதான் அவங்களுக்கு போய் நான் ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வரலான்னு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொரு நிமிஷம் அப்படின்ற மாதிரி வந்து முத்து வந்து சொல்கிறாங்க. சரி இப்போது இது வந்து இந்த மாதிரி கெட்டில் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறதுனால என்ன யூஸ், இப்படியே எல்லாத்தையும் ஃப்ரீயாக கொடுத்தா கடையவே வந்து இழுத்து மூடுற மாதிரி வந்துடுமே அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி வந்து சின்ன பொருளை கொடுத்து அடுத்தது பெரிய பொருளை ஏதாவது வாங்குறதா இருந்தால் எங்ககிட்டயே டீலர்ஷிப் வச்சுக்கோங்க, டீலர்ஷிப் பேசுறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு ரோகிணி வந்து சொல்கிறாங்க. பரவாயில்ல இதுவும் நல்ல ஐடியா தான், ஆனால் இதுக்கெல்லாம் வந்து அந்த அவன் தானே வரணும், அந்த ஓடுகாலி தானே வரணும், எதுக்கு வந்து உன்னை அனுப்பிச்சி வச்சிருக்கான் அப்படின்னதும் ஆமாம் அவனுக்கு இது மாதிரிலாம் யோசிக்க தெரிஞ்சிருக்காது, நீ கொடுத்த ஐடியாவா அப்படின்ற மாதிரி முத்து வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை நாங்கள் ரெண்டு பேருமே தான் யோசிச்சோம் அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து இப்போ அப்படியே முத்துவும் மீனாவும் கேட்குறதுக்கெல்லாம் அப்படியே பொறுமையாக பதில் சொல்கிறாங்க ஒவ்வொன்றுக்கும். அப்புறம் மறுபடியும் ஒரு நிமிஷம் அப்படின்றாரு முத்து. என்ன அப்படின்றாங்க ரோகிணி. இல்லை எப்படியும் பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுன்னு ஆகி போச்சு, அது உங்கள் பிஸ்னஸ்க்கு மட்டும் ஏன் இந்த இது என்னோட கார்டு, இங்கே காரில் இங்கே வந்து யாருக்காவது வந்து கார் தேவைப்பட்டால் இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ண சொல்லி இந்த கார்டையும் கூடயே கொடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி கொடுங்க அப்படின்ற மாதிரி அதையும் வாங்கிக்கிறாங்க ரோகிணி. பார்த்தீங்களா எப்படி அவங்களுக்கு ஒரு வேலை ஆகணும்னா ரோகிணி வந்து உடனே முத்துவோட கார்டெல்லாம் வந்து கொடுக்கறதுக்காக ரெடியாக வராங்க. அவங்க உள்ளே போய் கிருஷ்ண பார்க்கணுன்றதுக்காகவே இங்கே அவங்க வந்து ரொம்ப இதாக இருக்காங்க.
தவிப்போடு இருக்காங்க. அதுக்கப்புறம் மீனாவும் முத்துவும் வந்து கேண்டீன் போயிடுறாங்க. உள்ளே போனதும் கிருஷ்ண பார்த்துட்டு ரோகிணி வந்து அழறாங்க. நான் அத்தை வந்திருக்கேன்டா, அத்தையால் இப்போ உன்னை வந்து கிட்ட இருந்து கூட பார்த்துக்க முடியாத ஒரு நிலமையில வந்து நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் இந்த இடத்துலையும் வந்து அம்மான்ற வார்த்தை அவங்க வாயிலேருந்து வரல. அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அத்தை அத்தை அத்தைன்னு அதையே தான் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, அவன் வந்து மயக்கத்தில் இருக்கான், இப்போ நீ பேசுறது எதுவும் அவனுக்கு வந்து கேட்காது, நான் இந்த சூழ்நிலையில இப்படி சொல்கிறேன்னு நீ நினைக்காத, எனக்கு வந்து உடம்பு முன்ன மாதிரி இல்லை, இப்போ வந்து நான் எனக்கு ரொம்ப வந்து டயர்டாக இருக்குது, அப்படி தான் நான் வந்து இன்னைக்கு கூட படுத்தேன், அப்படி படுக்க போய் தான் வந்து ஒரு வண்டிக்காரன் வந்து இந்த மாதிரி இடிச்சிட்டான் அப்படின்னது, என்னம்மா இது கூட நீ வந்து அக்கறையாக பார்த்துக்க மாட்டியா, என் வாழ்க்கையில் உன்னால் வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து இப்போ அந்த பள்ளத்துலேருந்து இப்போ தான் நான் மெல்ல மெல்ல எழுந்து வந்துட்டுருக்கேன், இப்போ இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணால் நான் என்னதாம்மா பண்ணுறது அப்படின்னதும் அது அது என்னோட தப்பு தாண்டி நான் ஒத்துக்கிறேன் இல்லைன்னு சொல்ல, ஆனால் என்னால் வந்து இதுக்கு மேலேயும் கிருஷ்ண வந்து தனியாக இருந்து பார்த்துக்க முடியும்னு எனக்கு வந்து தோணலை, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து கிருஷ்ணோட விஷயத்த நீ வீட்டில் வந்து சொல்லி அவனை வந்து உன் கூடயே வச்சுக்க பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரிம்மா நான் மெல்ல மெல்ல பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து ரோகிணி வந்து அவங்க அம்மாட்ட வந்து சொல்கிறாங்க. அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா உடனே அவங்க இருந்து கிளம்பும் போது உடனே கண்ணை கிண்ணெல்லாம் தொடச்சிட்டு அடுத்த ஆக்டிங்க்கு டக்கு டக்குன்னு ரெடி ஆகுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேன்டீன்லேருந்து முத்துவும் மீனாவும் வெளியே வராங்க. ரோகிணி வந்து அப்போது சரி கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. சரி முத்துவும் மீனாவும் வந்துட்டா பிரச்சனை ஆகிடும் அப்படின்ற மாதிரி வந்து கிளம்புறாங்க. உடனே வந்து மீனா வந்து ரோகிணியை கூப்பிடுறாங்க. பார்த்தீங்களா அந்த பையனை பார்க்கவே ரொம்ப பாவமாக இருக்குல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே முத்து வந்து திட்டுறாரு, அவங்களுக்கு தான் இங்கே யாருமே இல்லை, அவங்க அத்தை வேற துபாயில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்லவும் உடனே முத்து வந்து அந்த துபாயில் இருக்கிற அந்த அத்தையை வந்து திட்டுறாங்க. இந்த ரெண்டு பேரும் இந்த மாதிரி தனியாக அல்லாட விட்டுட்டு அப்படி என்ன காசு காசுன்னு ஃபாரின்ல போய் சம்பாதிக்க வேண்டியது இருக்கு தெரியல அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்லிட்டு இருக்காரு. உங்களுக்கே அதை பற்றி அப்படின்ற மாதிரி வந்து ரோகிணி வந்து கேட்குறாங்க. உடனே இவங்க ரெண்டு பேரும் அப்படியே ஷாக்கிங்காக பார்க்குறாங்க. என்னதான் இருந்தாலும் ரோகிணி வந்து அதை பொய் சொல்லி சமாளிச்சிடுவாங்கன்னு வைங்க. அதோட வந்து தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் கிருஷ்ண வந்து கூட்டிட்டு கிருஷ்ணோட பாட்டியோட வீட்டுக்கு வந்து வர்றாங்க. உடனே விஜயா வந்து திட்டுறாங்க, இவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்க போகிறாங்க 2 நாளைக்கு அப்படின்னு சொன்னதும், நான் எங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து ஹாஸ்டலாக நடத்திட்டு இருக்கேன், அதுவும் அந்த பையனோட பொறப்பு என்ன பொறப்புன்னே தெரில அப்படின்ற மாதிரி வந்து ரோகிணிட்டையே சொல்கிறாங்க. உடனே ரோகிணி வந்து ஆன்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆல்ரெடி நேற்று ப்ரமோவும் வந்து காட்டிட்டாங்க, ரோகிணியோட ரூம்லேயே வந்து கிருஷ் இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ வந்து ரோகிணி வந்து இப்போ கிருஷையும் அவங்க அம்மாவையும் பார்த்துக்க போகிறாங்க. இதில் ஏதாவது உண்மை இன்மை ஏதாவது வெளியில் வருமா என்னன்னா தெரியல. ஆனால் அதெல்லாம் நம்ம வந்து டைரக்டர்கிட்ட வந்து எதிர்பார்க்க முடியாது இல்லையா? ரோகிணி வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து அவர் மாட்டை விட மாட்டார். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரபரப்பாக தான் போயிட்டுருக்கு. இப்போ கிருஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணில் வந்து அடிபட்டிருக்கு. அதனால குழந்தைக்கு வந்து கண்ணில் வந்து கட்டு போட்டிருக்காங்க. இப்போ அவன் அந்த வாய்ஸை வச்சு அத்தை அப்படின்ற மாதிரி அவன் கூப்பிட்டுருவானா என்ன ஏதுன்றதெல்லாம் இனி அடுத்தடுத்து வர எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனல் எப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.